Hi viewers, welcome to super power Bhakti channel. நான் இந்திரா. இன்னைக்கு நாம கார்த்திகை புராணத்துடைய பதினான்காவது அத்தியாயத்தை பாராயணம் செய்ய போறோம். இந்த அத்தியாயத்துல கார்த்திகை மாசம் முழுக்க நாம கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்னன்னு வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு சொல்றாரு. வசிஷ்டர் சொல்றாரு, கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு பித்ருக்களுடைய திருப்திக்காக விருஷோத்சர்க்கம் செய்யறது கோடி கயா சிரார்த்தத்துக்கு சமமாம். பித்ருக்கள் வந்து நம்மளுடைய வம்சத்துல யாராவது ஒருவனாவது விதிப்படி கார்த்திகை பௌர்ணமியில விருஷோத்சர்க்கம் செய்ய மாட்டான்னு ஏங்கி எதிர்பார்த்து பிரார்த்தனை செய்வாங்களாம். சரி, இந்த விருஷோத்சர்க்கம்னா என்னன்னு பார்ப்போம். காளை கன்றுக்குட்டி இருக்கு இல்லையா, காளையோட கன்றுக்குட்டிக்கு சூலம் முதலிய அடையாளம் அமைத்து அதுகிட்ட சொல்லுவாங்களாம், உனது இஷ்டப்படி சஞ்சாரம் செய் விருக்ஷப்ப ராஜனே அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்களாம். அதுக்கப்புறம் அந்த கண்ணுக்குட்டிய வண்டியில கட்டி ஏர் உழுறதுக்கோ இல்ல வேற எந்த விஷயத்துக்குமே பயன்படுத்தவே மாட்டாங்களாம். இத பொதுவா ஒருத்தர் இறந்து பதினோராவது நாள் இது வந்து செய்யப்படுகின்றது அப்படின்னு சொல்றாரு வசிஷ்டர். இந்த விருஷோத்சர்க்கம் செய்வது சகல தர்மங்களிலும் சிறந்த புண்ணியமளிக்கும் கர்மா. அது ஏன்னா இதனால தேவரிஷி பித்ரு கடன்கள் எல்லாமே அகலும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இந்த கார்த்திகை மாசத்துல தட்சிணை தாம்பூலத்தோட சேர்த்து நெல்லிக்கனிய கூட தானமா செய்யறவங்க சக்கரவர்த்தி ஆவர். கார்த்திகை பௌர்ணமியில தீபதானம் செஞ்சா வாக்கு, மனசு, உடல் இவைகளால் செய்த சகல பாவங்களும் நீங்கும். சிவ சந்நிதியில சிவலிங்கம் தானம் செய்வது மிகவும் உத்தமமாம். யாராவது ஒருத்தர் வந்து நீங்க சிவலிங்கத்தை தானம் செய்யுங்க அப்படின்னு சிவ சந்நிதியில சொல்லும்போது அதை ஒருத்தர் அலட்சியப்படுத்திட்டாரு, அதை அலட்சியம் செஞ்சுட்டு மற்ற எந்த தானம் செஞ்சாலுமே அவங்க செஞ்ச எந்த பாவமும் நீங்காது, அப்படியே வைரம் போல ஒட்டி கொள்ளுமாம். ஸோ விருஷோத்சர்க்கம் செய்யறது, நெல்லிக்கனி தானம் செய்யறது, தீபதானம் செய்யறது, அப்புறம் சிவலிங்க தானம் செய்யறத பத்தி வசிஷ்டர் இப்போ வரைக்கும் சொன்னாரு. அடுத்து கார்த்திகை விரதம் இருக்கும்போது என்னெல்லாம் ஒழுக்கத்தை கடைபிடிக்கணுங்கிறதையும் சொல்றாரு. கார்த்திகை விரதத்தை அனுஷ்டிப்போர் பிறர் வீட்டு அன்னம், பித்ரு சேஷான்னம், நிஷித்தமான காய்கள், சிரார்த்தான்னம், திலதானம் இவைகளை வாங்குவது என்பவைகளை விட வேண்டும். பெரிய சமாராதனை விருட்சான்னம், பிறருக்காக பல ஆண்டு ஆலய பூஜை செய்பவருடைய அன்னம், பூஜை வைஸ்வத்தமே இல்லாத அன்னம், நித்திய கர்மாவை விட்டவருடைய அன்னம், விதவைகளுக்கு சொந்தமான அன்னம் இவைகளை சாப்பிடக்கூடாது. இது மட்டும் இல்லாம கார்த்திகை மாசத்துல வர அமாவாசை, பௌர்ணமி, சிராத்த தினம், ஞாயிற்றுக்கிழமை, கிரகணம் இந்த மாதிரி நாட்கள்ல வர இரவுகள்ல சாப்பிடவே கூடாது. அடுத்து பொதுவாகவே ஏகாதசியில இரு வேளைகளிலும் தசமி துவாதசிகளில் இரவு வேளைகளிலும் சாப்பிடக்கூடாது. அதுவும் இந்த கார்த்திகை மாசத்துல சுத்தமா சாப்பிடக்கூடாது இந்த நாட்கள்ல. அப்படி சாப்பிடுவது மிக கொடிய பாவமாகும்.
அப்புறம் கார்த்திகை மாசத்துல எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது, பகல்ல தூங்கக்கூடாது, வெண்கல தட்டுல சாப்பிடக்கூடாது, காலையில தூக்கம் கூடாது, வீட்டுல ஸ்நானம் செய்யக்கூடாது, இரவில் சாப்பிடக்கூடாது, வேத சாஸ்திரங்களை நிந்திக்க கூடாது. அடுத்து வசிஷ்டர் கார்த்திகை மாசத்துல குளிக்கிறதுல கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை பத்தி சொல்றாரு. உடம்புல தெம்பிருந்தும் வெந்நீர்ல ஸ்நானம் செய்யக்கூடாது. நதி நீர்ல ஸ்நானம் அல்லது குளத்துல ஸ்நானம் அல்லது தடாகம் போன்ற கிணற்றில் ஸ்நானம் செய்யலாம். அதுலயும் நதி நீர்ல ஸ்நானம் செய்வது ரொம்ப விசேஷமாகும், மிகவும் சிறப்பானது. அப்போ அந்த நதிகள்ல ஸ்நானம் செய்யும் போது கங்கா கங்கான்னு சொல்லி மனசாலையும் நினைச்சுக்கிட்டு அப்புறமா தான் வந்து அந்த நதி நீர்ல குளிக்கணும். காலையில ஹரிகதா, அதாவது குளிச்சு முடிச்சிட்டதுக்கு அப்புறம் காலையில ஹரிகதா சிரவணம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் மாலையில சிவ பூஜை செய்ய வேண்டும். குளிச்சு முடிச்சுட்டு காலையில விஷ்ணு கதையை சிரவணம் செய்ய வேண்டும். மாலையில சிவ பூஜை செய்ய வேண்டும். அபிஷேக பிரியனான சிவனுக்கு பஞ்சாமிர்தம், பழரசம், தர்பை, ஜலம் முதலியவைகளால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதனாலதான் போல இருக்கு இந்த கார்த்திகை மாசத்துல சிவன் கோவில்கள் எல்லாம் ஆயிரத்தி எட்டு நூத்தி எட்டுன்னு சங்காபிஷேகம்னு சொல்லுவாங்க. கார்த்திகை சோமவாரம் வந்துட்டாலே அன்னைக்கு ஈவினிங் வந்து சங்காபிஷேகம் செய்வாங்க. இதனாலதான் போல இருக்கு. அடுத்து கார்த்திகை மாசத்துல விளக்கேத்துறதுக்கு வர புண்ணியம் என்னன்னு வசிஷ்டர் விவரிக்கிறாரு. அதுல என்னன்னா அவரவருடைய சக்திக்கு ஏத்த மாதிரி கோவில்களை தீப அலங்காரணம் செய்யணும். தீப அலங்காரம் அப்படின்னா என்னன்னா எத்தனை தீபம் முடியுதோ அத்தனை தீபம் ஏத்தணும். நெய்யோ நல்லெண்ணையோ விட்டு தீபம் ஏத்துறது தான் தீப அலங்காரம் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம பிராமணர்களுக்கும் தீபதானம் செய்ய வேண்டும். இப்படி யார் யாரெல்லாம் முப்பது நாளும் கார்த்திகை மாசத்துல வர முப்பது நாளும் தீபங்களை ஏத்துறதோ இல்லைன்னா தீபதானம் செய்யறாங்களோ அவங்களுக்கு சோமயாக வாஜபேய அஸ்வமேதம் முதலிய யாகங்களை ஆயிரக்கணக்காக செய்த புண்ணியத்தை பெறுவர். அடுத்து இந்த கார்த்திகை மாசத்துல பகல்ல உபவாசம் இருந்து இரவு பூஜை செய்வது சகல பாவங்களையும் அக அடியோடு அகற்றும் என நாரதாதி முனிவர் கூறுகின்றார். இன்னும் சொல்றேன் கேள் அப்படின்னு சொல்லி சதுர்தசி அன்னைக்கு திலதர்ப்பணம் செஞ்சு ஒரு பிராமணனுக்கு அன்னம் அளித்தால் பித்ருக்கள் வந்து ரொம்ப ஆனந்தப்படுவர், பேரானந்தம் அடைகின்றனர். அவருடைய சந்ததி வந்து மேன்மேலும் விருத்தி ஆகுமா, அவங்களுடைய சந்ததி விருத்தி ஆகிட்டே இருக்கும், மேன்மேலும் விருத்தி ஆயிட்டு இருக்கும். சிவ பூஜை செய்வோர் கைலாசம் செல்வர். ஆமா, இந்த சிவ பூஜை செஞ்சா இந்த கார்த்திகை மாசத்துல கைலாசம் செல்வார்கள். அது இதை வந்து நாம் இதுக்கு முன்னாடியே சாப்டர்ஸ்லாம் நம்ம கதைகள் மூலமா பார்த்துருக்கோம்.
இந்த அத்தியாயத்தை படித்தாலே பாவம் அகலும். படிச்சா மட்டும் இல்லைங்க, இப்ப உங்களுக்கு கேட்கிற பாக்கியமும் கிடைச்சிருக்கு. அதனாலேயும் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அகல வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை. இப்ப வரைக்கும் நம்ம கார்த்திகை மாசத்துல என்னென்ன ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும்னு வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு சொல்லியிருக்காரு. அவருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து அனுஷ்டிக்காம அனுஷ்டிக்காம இருந்தா பரவாயில்ல, அனுஷ்டிக்காம அலட்சியம் செஞ்சா அது வந்து பல மிருக ஜென்மங்களை கொடுக்கும். அதனால நம்ம வந்து பல மிருக ஜென்மங்களை எடுக்க வேண்டியதாகிவிடும் அப்படின்னு எச்சரிக்கிறாரு வசிஷ்டர். அதாவது அதனுடைய பாவம் என்னங்கிறத தான் அவர் வந்து சொல்ற பயமுறுத்தல, நம்ம தப்பா எடுத்துக்க கூடாது. அது மட்டும் இல்லாம பிறர் ஏற்றிய தீபத்தை நொந்தி பிரகாசமாக்கினாலும், அதாவது இன்னும் வேற யாராவது ஏத்துன தீபம் அப்படியே வந்து கொஞ்சம் அணையிற மாதிரி இருக்கு, எண்ணெய்க்குள்ள போயிட்டு திரியை வந்து எண்ணெய்க்குள்ள போயிடுச்சுன்னா அப்படியே அணையிற மாதிரி போயிரும் இல்லையா? அதை வந்து நம்ம மேல திரியை ஏத்தி விட்டாலும் அப்ப அது பிரகாசமா எரியும் இல்லையா இல்லையா? அதுவும் ரொம்ப பெரிய புண்ணியமாம். இது மட்டும் இல்லாம துவாதசியில செய்யற எந்த புண்ணியமா இருந்தாலும் அளவு கடந்த பலனை தரும். புண்ணியம்னா நம்ம பார்த்துருக்கோம், இதுக்கு முன்னாடியே சாப்டர்ஸ்ல சொல்லியிருக்காங்க. துவாதசியில பண்ற எந்த தானமா இருந்தாலும், அதாவது இந்த தீபதானம், அன்னதானம், வஸ்திர தானம், எந்த தானம் பண்ணாலும் துவாதசியில அளவு கடந்த பலனை தரும். இதோடு பதினான்காவது அத்தியாயம் முடிவடைந்தது. நாளைக்கு பதினைந்தாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.